வாழ்க்கையில் ஆசைப்படுங்க, வீடு வேணும், கார் வேணும், அடிப்படை தேவைகளுக்கு ஆசைப்படுங்க. ஆனால் பேராசைப்படாதுங்க. நம்ம தகுதி என்ன, நம்மளோட கெப்பபிலிட்டி என்ன, இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தீர்மானிக்கணும். பேராசை மிகப்பெரிய ஒரு பேராபத்து, அது பெரிய நோய் மாதிரி. ஏன்னா ஆசைப்படலாம், அதுக்கேற்ற முயற்சி பண்ணலாம், பேராசை மட்டும் படாதீங்க. அது கீழேருந்து விழுந்தா எழுந்துக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அகலக்கால் வச்சுட்டு கீழே விழுந்தவங்க தான் எழுந்துக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆசைப்படுங்க, பேராசைப்படாதுங்க. பேராசை பெரு நஷ்டம். நான் சமீபத்தில் என் நண்பனை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவர் என்ன சொல்கிறதுன்னா, அதிகமாக கொஞ்சம் அகலக்கால் வச்சுட்டார், அதனால் விழுந்த அடி எழுந்துக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படலாம், அடிப்படை தேவைகளுக்கு வீடு வாங்கலாம், அதுக்கு நம்ம தகுதிக்கு மீறிய பங்களா வாங்க முடியாது. அதுக்கு நம்ம தகுதியை உயர்த்திட்டு அதை பற்றி யோசிக்கலாம். ஆசைப்படுகள், பேராசைப்படாதீர்கள். என் குருவின் ஆசீர்வாதம். வணக்கம். பாய்.